இந்த புது வருட நாளிலே நம் நண்பர்கள் அனைவருக்கும் நமது புது வருட நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்வோம். 63 நாயன்மார்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். பெரிய புராணத்தில் அந்த நாயன்மார்கள் அவர்களுடைய வரலாற்றைத்தான் ஆசிரியர் கூறியிருக்கின்றார். அந்த நாயன்மார்கள் பெரும்பாலானவர்கள் அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசர்களாக இருந்தார்கள். அவர்கள் தங்களை மன்னனாக நினைப்பதை விட சிவன் அடியாராக இருப்பதை, சிவனை நினைப்பதை பெருமையாக நினைத்தார்கள். அவர்களுடைய சிவபக்திக்கு ஒரு உதாரணமாக சொல்லலாம். நாயன்மார்களில் ஒருவர் அரசராக இருந்த ஒருவர் பெரும் பலம் பெற்றவராக இருந்தார். அவரை தோற்கடிப்பதற்கு யாரும் சுற்று வட்டாரத்தில் இல்லை. அதனால் அவருக்கு எதிரி அரசன் ஒருவன் அவரை கொல்வதற்கு ஒரு வழி தேடினான். தனது போர் வீரன் ஒருவனை சிவனடியாராக வேஷமிட்டு அவரிடம் அனுப்பி அவரை கொலை செய்வதற்கான ஏற்பாடுகளை பண்ணினான். அரசனும் எந்த காரியமாக இருந்தாலும் சிவனடியார் ஒருவர் வந்திருக்கிறார் என்றால் உடனே அவரை சந்திக்கும் பழக்கம் கொண்டவராக இருந்தார். சிவனடியார் வேடமிட்டு வந்திருந்த அந்த எதிரி நாட்டு வீரன் அவரை தனியாக சந்தித்து பேச வேண்டும் என்று கூறியதால் சிவனடியார் சொல்லுக்கு மறுசொல் ஏது என்பது போல அரசனும் அவரை தனியாக சந்திக்க ஒப்புக்கொண்டான். தனியாக பேசிக்கொண்டிருந்த பொழுது அவருக்கு சிவனுடைய பெருமைகளை சொல்லிக் கொள்கிறேன் என்று ஒரு எட்டுச்சுவடி எடுத்து வாசித்துக் கொண்டிருந்த பொழுது அதை உள்ளே இருந்த வாளால் எடுத்து அவரை குத்திவிட்டான். இரத்தம் வலிய வலிய இருந்த அரசனுடைய குரல் கேட்டு சுற்றியிருந்த சிப்பாய்கள் ஓடி வந்து அந்த சிவனடியார் வேஷமிட்ட எதிரி நாட்டைச் சேர்ந்தவனை கொலை செய்ய முயற்சித்தார்கள். அந்த அரசன் அவரை கொலை செய்ய வேண்டாம், அவன் உண்மையிலேயே சிவனடியாராக இல்லாவிட்டால் கூட சிவனடியார் வேடமிட்டு வந்ததால் அவரை நான் பூஜிக்கின்றேன், அவரை பத்திரமாக இந்த நாட்டை விட்டு வெளியே சென்று விட்டுவிட்டு நீங்கள் வரும் வரை என் உயிர் இருக்கும், அவர் பத்திரமாக சென்றிருக்கிறார் என்று கேட்டபின் தான் என் உயிர் போகும் என்று கூற தூதுவர்களும் அதுபோல் செய்தார்கள். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க மன்னர்கள், அதாவது சிவனடியார்கள் வாழ்ந்த அந்த நாட்டிலே ஒரு சிவன் கோவில்.
அந்த கோவிலிலே எண்ணெய் தீபம் ஏற்றுவதற்காக செக்கு, அதாவது மாடு இருக்கும் இல்லையா செக்கு, அதில் எள் போட்டு அதிலிருந்து எண்ணெய் தயாரித்து அதன் மூலம்தான் கோயில்களுக்கு எண்ணெய் ஊற்றுவார்கள். அப்படிப்பட்ட அந்த இடத்தில் அந்த எள் தயாரிக்கும் இடத்தில் ஒரு கண்காணிப்பாளராக ஒருவர் இருந்தார். அந்த இரண்டு மாடையும் கட்டிவிட்டு விடுவார்கள். அது அப்படியே எள் அரைப்பதற்காக அதை சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கிறோம். இதை இவர் கவனித்துக் கொண்டே இருப்பார். இதுதான் அவரோட வேலை. அங்கே காவலாளிகள் அந்த கோயிலுக்கு சுற்றி வருவார்கள். அப்படி வரும்போது இந்த கண்காணிப்பாளர் வாயிலே ஒரு 4-5 எள் ஒட்டி கொண்டிருந்தது. என்ன அர்த்தம்? அவர் எள் எடுத்து தின்றிருக்கிறார் என்று அர்த்தம். காவலாளிகள் பிடித்து கொண்டார்கள். விசாரணை நடக்கின்றது. அரசன், யோ தவறு செய்தீரா? இல்லை ஐயா. எள்ளு தின்றீரா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே ஆமையா தின்றேன். ஒன்று தவறு செய்தேன்னு சொல்லும், இல்லாட்டி எள்ளை தின்றேன்னு சொல்லும், ஏதாவது ஒன்று சொல்லும். அப்படின்னாரு. ஐயா நான் தவறு செய்யலை, ஆனால் எள் தின்றது உண்மைதான். எதற்காக தின்றீர்? சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்வார்கள். இந்த எள்ளை எடுத்து தின்பதன் மூலம் அடுத்த பிறவியில் நான் ஒரு மாடாக பிறந்து எள் அரைக்கும் இந்த இடத்தில் எள் அரைத்து சிவனுக்கு தொண்டு புரிய வேண்டும் என்று விரும்பினேன். அந்த தண்டனையை பெறுவதற்காக ஒரு குற்றம் செய்ய வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த எள்ளை எடுத்து தின்றேன் என்றார். அரசன் ஒரு நிமிஷம் அப்படியே அசந்து நின்ட்டார். டக்குன்னு அவர் வாயில் இருந்த 2 எள்ளை எடுத்து இவர் வாயில போட்டார் அரசன். அரசே, நீங்கள் ஏன் இந்த எள்ளை எடுத்து தின்கிறீர்கள்? எள்ளை அரைப்பதற்கு ஒரு மாடு போதாது என்று சொன்னார். எப்படி இருக்கிறது? நன்றி, வணக்கம்.